அழகான வீடு, கவர்ச்சிகரமான குடும்பம், மலையக சமூகத்தின் லயன் வீடுகளை புனரமைக்கும் தேசிய வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அமைச்சர் சமந்த வித்யாரட்ன இவ்வாறு தெரிவித்தார். தேசிய வேலை திட்டத்தின் கீழ் பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சினால் முன்னெடுக்கப்படும் அழகான வீடு, கவர்ச்சிகரமான குடும்பம், மலையக சமூகத்தின் லயன் வீடுகளை புனரமைக்கும் தேசிய வேலை திட்டம் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் தலைமையில் ரத்னபுரி கஹவத்தை ஓப்பாத்த தோட்டத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் நாற்பது வீடுகளை புனரமைப்பதற்கு நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மூவாயிரம் தோட்ட வீடுகளை புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சின் செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
ජාතික ආරක්ෂාව බිඳ වැටීමක් නෙවෙයි. නමුත් ආරක්ෂාවේ හදාගත යුතු තැන් ප්‍රමාණයක් තියෙනවා කියන එක අඳුරගන්න.
தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை.
ඒකට මැදිහත් හැටියට කතා සාකච්ඡා කරලා තියෙනවා.
பாதுகாப்புத்துறையின் ஒரு சில இடங்கள் சீர் செய்யப்பட வேண்டும். அரசாங்கம் அதனை மேற்கொண்டு வருகின்றது.
යම් යම් ක්‍රියාමාර්ග අරගෙන තියෙනවා.
பாதாள உலக செயற்பாடுகளே காணப்படுகின்றது.
අපි දන්නවා පසුගිය කාලේ අවසර මවලා ගිනි අවි කොච්චර මේ සමාජයේ ව්‍යාප්ත වෙලා තිබ්බද කියලා.
கடந்த காலங்களில் அலரி மாளிகையில் பாதாள உலக செயற்பாடுகள் காணப்பட்டன.
ඒවා සමහර දේශපාලඥයෝ ගාව තිබ්බා, එයාලගේ හිතවත්තු ගාව තිබ්බා, නිවනවත් ඒවා තිබ්බා.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் காரணமாக வழக்குகள் தொடர்கின்றன.
மலையகத்திலே இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கின்றார்கள். இந்த இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்களுக்கும் காணிகளை கொடுத்து வீடுகளை கொட்டுவது ஒரு இரவிலே நடந்து விடுவது இல்லை. அதற்கு பல காலங்கள் தேவை. அந்த இடைவெளி வரும் வரைக்கும் இந்த ஒழுகுகின்ற லயத்திலே மக்கள் வாழ முடியுமா? மலசலம் கூடம் இல்லாமல், நீர் வசதி இல்லாமல், சிறுபிள்ளைகள் படிப்பதற்கு கூட வசதி இல்லாத சுகாதாரமற்ற இந்த லைன் காம்பரிலே வாழ்கின்ற மக்களை தற்காலிகமாக ஒரு சிறந்த சுகாதார முறைக்கு கொண்டு வருவதற்கு தான் இந்த கிரீன் sri lanka வேலை திட்டம் மூலமாக நாங்கள் இதை செய்கிறோம். இதை கூட புரிந்து கொள்ளாத சில அரசியல்வாதிகள் தான் எமது நாட்டிலே இருக்கிறார்கள், எமது மீது சேர் பூசுகிறார்கள். நாங்கள் வந்திருக்கிறோம் நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காக. அந்த வாக்குறுதியை நிச்சயம் நாங்கள் நிறைவேற்றுவோம். இந்திய அரசாங்கம் எமது மலையக மக்களுக்காக பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை கொடுத்திருந்தார்கள். அதை கூட கடந்த கால அரசாங்கத்தில் உள்ள அரசியல்வாதிகளால் கட்டி கொடுக்க முடியவில்லை. நான் அவர்களுக்கு கூறுகிறேன், சற்று சென்று பதுளை கபர்கலை பிரதேசத்திலே பாருங்கள், நாங்கள் கட்டி கொடுக்கின்ற வீட்டினுடைய பெருமதியை. அதே போல மலையக மக்களுக்கு காணியுரிமை நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி அரசியலே மலையக மக்களுக்கு காணியுரிமை வழங்கப்படும் என்ப சந்தோஷமான செய்தியை நாங்கள் உங்களுக்கு கூறுகிறோம்.